யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குளோட் சைமன்பிள்ளை அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சவரிமுத்து சைமன்பிள்ளை, எல்வினா சைமன்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், தோமஸ் ராஜேந்திரம், அக்னஸ் ராஜேந்திரம் தம்பதிகளின் மருமகனும், பெர்னடெட் புனிதம் அவர்களின் அன்பு கணவரும், எரிக், டெரிக் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிந்துஜா அவர்களின் அன்பு மாமனாரும், எலாயஸ் அவர்களின் பாசமிகு பேரனும், ஜெராட், ரொனால்ட், மொரின், எவராட் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சித்தாரா, ஜஸ்மின், வேதராஜா, மலியப், ஜசிந்தா, லூசியா, செல்லா, கிறிஸ்டோஸ்டம், நொயல், ஈஸ்வரி, அழகேஸ், செல்வம், நிகிலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும், பின்னர் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி தொடக்கம் ஒன்பது பதினைந்து மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு திருப்பலி ஆராதனைகள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவில் Saint Thomas the Apostolic Roman Catholic சர்ச்சில் இடம்பெற்று நல்லடக்கம் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பதினொன்று பதினைந்து மணி அளவில் கிறிஸ்ட் the king Catholic செமட்ரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி பெர்னடெட் புனிதம் ஒன்று ஆறு நான்கு ஏழு இரண்டு சுழியம் மூன்று மூன்று இரண்டு இரண்டு ஒன்பது, மகன் எரிக் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சுழியம் சுழியம் ஒன்று எட்டு ஆறு ஐந்து, மகன் டெரிக் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஒன்பது ஆறு ஒன்பது ஏழு, சகோதரன் ரொனால்டு ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சுழியம் ஆறு ஏழு ஆறு ஆறு நான்கு, சகோதரன் எவரால்ட் ஒன்று எட்டு மூன்று ஒன்று நான்கு ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு ஒன்பது மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.